தங்கள் பகுதியில் புதியதாக வரவுள்ள டாஸ்மாக் மதுபான கடைக்கு ஆட்சேபனை தெரிவித்து மூன்று கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த நிலையில் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவிப்பு. நீலகிரி மாவட்டம் தூணேரி ஊராட்சிக்குட்பட்ட ஊர்மலை என்னும் கிராமத்தில் இத்தனை ஆண்டு காலம் டாஸ்மாக் மதுபான கடை இல்லாமல் இருந்தது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இந்த கிராமத்திற்கு ஒட்டிய வனப்பகுதியில் டாஸ்மாக் அமைக்கும் பணியானது நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இப்பகுதி மக்கள் பகுதியில் டாஸ்மாக் கடை வருவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தங்கள் பகுதியில் டாஸ்மாக் கடை வேண்டாம் என கூறி மாவட்ட ஆட்சியரிடம் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் மனு அளிக்க வந்தனர். மனுவில் தற்பொழுது டாஸ்மாக் வரவுள்ள இடமானது வனப்பகுதியை ஒட்டிய இடம் என்றும், இந்த பகுதியில் டாஸ்மாக் கடை அமைக்கும் பட்சத்தில் இங்கு வரும் குடிமகன்கள் மதுபோதையில் வனவிலங்கு அதிகமாக வந்து செல்லும் வனப்பகுதியிலும் ஆற்று ஓரங்களிலும் இருக்கும் பட்சத்தில் வனவிலங்கு தாக்கும் அபாயம் உள்ளதாகவும், மேலும் பாரம்பரியமாக தங்கள் பகுதியில் டாஸ்மாக் கடை இல்லாத நிலையில் டாஸ்மாக் அமைத்தால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் என கூறியுள்ளனர்.
அந்த ஊர்ல எடுத்துட்டு வரதுக்கு உண்டான முயற்சி எடுத்துட்டு இல்லைங்களா, அவங்க தான் சொல்றாங்க உங்களால என்ன முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஊர் மக்கள் எங்களுக்கு வேண்டாம் மேடம், வேண்டாம். ஆல்ரெடி நாங்க கொடுத்துட்டோம் மேடம், கொடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. மறுபடியும் வேண்டாம்னு சொல்லி தேனாடு கம்பெனி போலீஸ் ஸ்டேஷன்லயும் நாங்க எல்லாருமே போய் கொடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ ஊர் மக்கள் அத்தனை பேருமே வந்திருக்காங்க மேடம், வேண்டாம்னு சொல்லிட்டு.
நான் கலெக்டர் டிஸ்கஸ் பண்ணிடுறேன், நீங்க பெட்டிஷன் கொடுங்க.
Okay ma'am. தொரையட்டி அனைவருக்கும் வணக்கங்க. என் பேரு மேனகா. நான் தொரையட்டி கிராமத்துல இருந்து வரேங்க. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா தூணேரி, கடநாடு, எப்பநாடு மூணு பஞ்சாயத்து உட்பட்ட ஒரு பகுதிங்க. இப்ப எதுக்காக நாங்க இத்தனை பேர் வந்திருக்கோம்னா, டாஸ்மாக் ஆல்ரெடி எங்க ஊர்ல வந்து ஒரு டாஸ்மாக் இருந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த இது வந்து எடுத்து போராட்டம் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அதாவது எங்கெங்கன்னா தென்னாடு கம்பியில இருந்துச்சு, எங்க தொரையட்டியில இருந்துச்சு, எப்பநாட்டுல இருந்துச்சு. இது எல்லாத்தையும் வேண்டாம்னு சொல்லி அப்புறப்படுத்தி எல்லாத்தையும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல அமைதியான ஒரு இதா வந்து போயிட்டு இருக்குங்க. இப்போ அதுக்கு இப்போ டாஸ்மாக் வந்து திரும்பவும் ஒரு கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை எடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம வேண்டாம்னு சொல்லி கலெக்டர் கிட்டயும் சரி, எஸ்டிஎம் கிட்டயும் சரி, நாங்க வந்து ஆல்ரெடி ஒரு மனு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ வந்து நீங்க கண்டிப்பா கொண்டுதான் வருவோம், நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களால முடிஞ்சதை பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஒரு ரவுடான ஒரு இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்க ஊர் மக்களை வந்து ரொம்ப பாதிச்சிருக்குங்க. இப்போ ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுல இருந்துமே அத்தனை பேருமே வந்து மகளிர்ல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருமே சேர்ந்து நாங்க என்னன்னா டாஸ்மாக் வேண்டாங்க, எங்க ஊருக்கு வேண்டாம், அதை வந்து நீங்க கண்டிப்பா எப்படியாவது இது நிறுத்தணும்னு சொல்லி கலெக்டர் மேம் கிட்ட மனு கொடுக்கறதுக்காக ஆல்ரெடி ஒரு டைம் கொடுத்துருக்கோம். இப்பவும் அது கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம். எல்லாருடைய கோரிக்கை ஏற்று எங்க ஊருக்கு வந்து டாஸ்மாக் வேண்டாங்கிறத வந்து உறுதியா இருக்குங்க. இதை வந்து நாங்க ஊர் உள்ள அத்தனை மக்களுமே வந்திருக்கோம். எங்களுக்காக நீங்க கொஞ்சம் திரும்பி பார்த்து இது என்னன்னு சொல்லி இது பண்ணுங்க. கண்டிப்பா இந்த டாஸ்மாக் வேண்டாங்க, ஸ்டாப் பண்ணிருங்க. என்னென்ன இதுல ஒரு கஷ்டம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தோட்டத்துக்கு விவசாய மக்கள் வந்து அதிகமான நடமாடுற ஒரு கிராமம் எங்களுது. அங்க பாத்தீங்கன்னா வனவிலங்குகள், யானை, புலி, சிங்கம் இதெல்லாம் கூட நடமாட்டம் இருக்குங்க. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா டாஸ்மாக் இப்ப கொண்டு வர இடத்துக்கு பக்கத்துல பெரிய ஒரு ஆறு வந்து ஓடிட்டு இருக்குங்க. அந்த ஆத்துக்கு பக்கத்துல இவங்க வந்து ஏதாவது குடிச்சிட்டு ஏதாவது பண்ணிட்டு அந்த இடத்துல போய் விழுந்து கிழந்து கிடந்தாங்கன்னா நிறைய மக்களோட பாதிப்புக்கு உள்ளாவாங்க. அதெல்லாத்தையும் மனசுல கொண்டு தம் அரசாங்கமானாலும் சரி, கலெக்டர்னாலும் சரி, எல்லாருமே சேர்ந்து இதை வந்து டாஸ்மாக் கொண்டு வராம இருக்கிறதுக்கு, இது இதோட முடிக்கலைன்னா நம்ம எல்லா ஊர்ல இருந்து பஞ்சாயத்து மக்கள் எல்லாமே சப்போர்ட் பண்றதுக்காக எல்லாருமே வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மூணு ஊர்க்காரங்க மட்டும் ஒவ்வொரு வீட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் வந்திருக்காங்க. நீங்க இதை இந்த கோரிக்கை வந்து கண்டிப்பா ஏத்துக்கணுங்க.